இப்போது அட்சய திருதி, அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாமே நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது வந்து பெருகும். அது இன்னைக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்திருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறதுல நமக்கு எல்லாத்துக்குமே முக்கியமாக தேவை என்ன இந்த உலகத்தில் அப்படின்னா தண்ணீர். இந்த தண்ணீருங்கிறது நான் நண்பன் சொல்லுவேன். ஏன் நண்பன் சொல்கிறேன்னா, ஒரு நண்பன் எப்படி இருப்பான்னா, உங்களுக்கு ஒரு ஆபத்து ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஓடி வந்து உங்களுக்கு தேவையான செய்வாங்க. அதே நண்பன் அப்படிங்கிறவன் இந்த உலகத்தை முழுக்க காப்பாற்றுன்னு பார்ப்பான். அப்படிதான் தண்ணீர். அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய மற்ற எல்லாருமே வந்து சரியாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த நண்பன் மொத்தமாக தனக்குள்ளே எடுத்துக்கிட்டு அவங்கள புதுசாக ஓடி உருவாக்க செய்வான். அப்படி எழுபது பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீரால் ஆன இந்த உலகம், நம்ம உடம்பு அதே மாதிரி தான். அப்போ இந்த நீரை நீங்கள் இன்றைக்கி வச்சுட்டு ஒரு முறை தண்ணி நினச்சி நன்றி சொல்லி கும்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தண்ணி பஞ்சம்ங்கிறது குறைய தொடங்கும். இன்றைக்கி இறைவனே அருள் புரிஞ்சு கோயம்புத்தூர்லாம் காலையிலேயே மழை பெய்ய வச்சான். பெங்களூர்லேயும் நல்ல மழை, கோயம்புத்தூர்லேயும் நல்ல மழை நேற்று காலைல விடிய காலையில இருந்து. ஸோ அந்த மழை வந்து ஆசீர்வாதம் பண்ணது போல் இருந்துச்சு எனக்கு. அதனால் யாரெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சால் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சு அதை நன்றி சொல்லி கும்பிடுங்க. அது போக உங்களை தங்கம் வச்சு கும்பிட்டீங்கன்னா தங்கம் பெருகும், பணத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா பணம் பெருகும், பொருளாதாரம் நீங்கள் எதை வேணாலும் என்ன பண்ணலாம், வச்சு கும்பிடலாம். உங்கள் ஆரோக்கியத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் வந்து பெருகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அட்சய திருதி அன்னைக்கு எப்போ பார்த்தாலுமே தங்கம் வாங்குறது நகை வாங்குறது அதில் மட்டுமே சொல்லிப்பாங்க. மற்றபடி இந்த மாதிரி நல்ல விஷயம் நிறைய விஷயத்த நீங்கள் செய்ய செய்ய இந்த உலகம் உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறுது. நீர் இன்றி அமையாத உலகம், சரிங்களா? இந்த உலகத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணீர் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த உலகம் வந்து மிக விழிப்போடு இருக்கும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் நீர் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு நல்ல விஷயத்தை பேசுனீங்கன்னா அந்த விஷயம் பெருகும். ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு தவறான விஷயத்தை பேசுனீங்கன்னா அந்த விஷயம் அப்படியே நடக்கும். ஒரு தண்ணீர் எடுத்துக்கிட்டு நீங்கள் யாரையாவது ஒருத்தர் மோசமான வார்த்தையால் திட்டணும்னு நினச்சி திட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே உங்களுக்கு பலிக்கும். அதே ஒரு தண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் வாழ்த்து சொல்லி உங்களுக்கு நீங்களே வாழ்த்து சொல்லிட்டா கூட உங்களை மிக உயரத்துக்கு உயர்த்தும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சபூதம் என் நண்பர்கள்னு சொல்லுவேன். அதில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நண்பன். அந்த நண்பன் உங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணட்டும். அது போக அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற சமயத்தில் குளிகன் டயத்தில் ஒரு நல்ல காரியம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. குளிகன் டைம் முடிஞ்சிருச்சு. எப்போதுமே குளிகன் டயத்தில் ஒரு நல்ல காரியம் செய்கிறீங்க அப்படின்னா அது மிக ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணக்கூடாதுன்னா, அந்த குளிகன் டயத்தில் கோபமோ ஆத்திரமோ வருத்தமோ படக்கூடாது. அப்படி படாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய லெவலில் வெற்றி கொடுக்கும். ஏதாவது புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா கூட குளிகன் டயத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு தொந்தரவு படுத்துற மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஆனால் எதையுமே கண்டுக்காமல் நீங்கள் ஆனந்தமாக நல்ல விஷயத்தில் மட்டும் கவனம் வச்சிங்கன்னா வெற்றி அடைவீங்க. இன்னொன்று, யாருக்கு மருத்துவம் தேவை? இந்த உலகத்தில் மருத்துவம் அப்படிங்கிறது பல விதத்தில் இருக்குது. அதில் இப்போ நாங்கள் வந்து Homeopathy மருத்துவம் பண்ணுறோம், அதுபோல் நேச்சுரோபதி, அப்புறம் Acupuncture, Reflexology, இது போல் வைத்தியமெல்லாம் செஞ்சிட்ருக்கிறோம். இப்படி இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் யார் யாருக்கு இந்த மருத்துவம் தேவைங்கிறத இறைவன் தீர்மானித்து வச்சுருப்பான். அவன் தீர்மானித்து வச்சிருக்கிறது தான் இங்கே நம்மளுக்கு செயல்பட போகுது. மருத்துவம் ஏன் தேவை அப்படின்னா, நாம் அதை சரியாக கவனிச்சிக்காத சமயத்தில் அங்கு நம்மை மறுபடியும் இந்த உலகத்தில் திரும்ப ஒரு மறுபிறப்பு எடுக்க வைக்கிறதுக்கு, ஒரு இயக்கத்தை கொண்டு வரதுக்கு மருத்துவம் தேவை. இந்த இயக்கம் அப்படிங்கிறதுலாம் எதுக்காக இது பண்ணுது? இறைவனை நோக்கிய பயணத்தில் நம்ம போகும்போது அந்த பயணத்தில் மேலும் மேலும் வெற்றியடைய வேணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உடம்பை திரும்ப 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 புதுப்பிக்க முயற்சி பண்ணுறோம். இதுதான் உண்மை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கான விஷயத்தை மதிக்காமல் அதை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம அதை காயப்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம், வருத்தத்தை உருவாக்குறோம். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் மருத்துவத்தை எடுத்துக்கும் போது எப்படி எடுத்துக்கணும்னு பாருங்கள். இன்றைய நாளில் நீங்கள் நல்ல விஷயத்தை உங்கள் ஆரோக்கியத்தை நினச்சி கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்கள், உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். டான் தெரப்பி அப்படிங்கிற ஒரு அற்புதமான தெரப்பி ஜெர்மன்லேருந்து உருவாகி வந்தது. இந்த தெரப்பி மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளை அலைன்மெண்ட் பண்ணுறது, அதாவது ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரியே இருக்கும் அந்த தெரப்பி பண்ணுறது பார்த்தோம்னா. ஆனால் அதனால் உங்களுடைய ஹோலிஸ்டிக் போன் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார் டாக்டர் சுபாஷ்மணி அப்படிங்கிற குரு, என் குரு. அந்த டான் தெரப்பி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் உடம்புல ஆரோக்கியம் வந்து மேம்படும். எல் ஃபோர் எல் ஃபைவ்ல டிஸ்க் கம்ப்ரஸ் இருக்கவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க் பல்ஜிங் இருக்கிறவங்க, அந்த சயாட்டிக்கா நர்வ்ஸ் கம்ப்ரஸ்னால வந்து பார்த்திங்கன்னா கால் இழுத்து வலிக்கிறவங்க, இது போக பர்ஸை பேக் பாக்கெட்டில் வச்சுட்டு உட்காந்ததுனால போன் அலைன்மெண்ட் மாறினவங்க, யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப நாளாக படுத்தே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கூட சில நேரம் போன் அலைன்மெண்ட் மாறிச்சு அப்படின்னா இதெல்லாம் டான் தெரப்பி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக க்யூர் ஆகும். ஸோ அதனால் டான் தெரப்பிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான வைத்தியம். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா சென்னை அம்பத்தூரில் ஐயப்பாக்கத்தில் நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டு எப்போ வருதுன்னு கேட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது போக எங்ககிட்ட ஆன்லைனில் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணி உங்களுக்கான வியாதிக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதற்கான கன்சல்டேஷன் ஃபீஸ் ஆன்லைன் கட்டிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கன்சல்ட் தெரிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு மருந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அது ஃபீஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு மருந்து வந்து கொரியர் அனுப்பிச்சி வைப்போம். நாங்கள் இந்த கன்சல்டேஷனில் என்ன பண்ணுவோம்னா, வெறும் வியாதிக்கான விளக்கத்தை மட்டும் கொடுக்க மாட்டோம். முக்கியமாக அந்த கன்சல்டேஷனோட நோக்கமே நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டிலேயே உணவு மூலமாக உங்களை சரிப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான். இது இலவசமாக பண்ணுறதுனால மக்கள் உதாசீனப்படுத்துகிறாங்க. வந்து ஒரு ரெண்டு வருஷம் நான் இலவசமாக பண்ணி பார்த்தேன். அப்போது நிறைய பேர் உதாசீனப்படுத்தினாங்க. அதனால தான் என்ன பண்ணிட்டேன், இப்போ நான் அந்த மாதிரி இலவசமாக பண்ணுறதில்லை. சரிங்களா? ஸோ நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான நோயை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலுமே நீங்கள் தயங்காமல் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும், அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ண முடியும்.
எவ்வளோ தூரத்துக்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சு உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வந்தாலே என்ன பண்ண முடியும், நீங்கள் வெற்றியை அடைய முடியும். எது எந்த விஷயத்துலையும், அதுலேயும் நோயும் அதே மாதிரி தான். ஸோ மறுபடியும் தண்ணீரோடு முடிக்கிறேன். தண்ணீர் என்பது நம்முடைய உயிர் நீர். தண்ணீர் என்பது நம்முடைய நன்னீர். தண்ணீர் என்பது நம்முடைய நண்பன். இந்த தண்ணீரை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த உலகம் முழுக்க வாழ்த்து கூறுங்க, உலகம் நன்றாக வாழும். முதலில் உங்களை வாழ்த்திங்க. தினந்தோறும் தண்ணீர் எடுத்து அருந்தும் போதும், தினந்தோறும் தண்ணீர் எடுத்து உங்கள் உடல் மீது படும்போதும், எல்லா நேரத்திலும் நண்பனே உனக்கு நன்றி என்று சொல்லி பாருங்க. நண்பன் இடுக்கண் வருங்கால் உடுக்கை இருந்தவன் கை போல ஆங்கே, உடுக்கை இருந்தவன் கை போல ஆங்கே,
இடுக்கண் களைவதாம் நட்பு.
உம் உடுக்கை இருந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கை இருந்தவன் கை போ கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னா, உங்களுடைய அனிச்சை செயல் மூலமாக வேகமாக நீங்கள் செயல்படுவீங்க. வள்ளுவர் வாக்கு பிரகாரம் எப்படின்னா, ஒருத்தனுடைய கஷ்டம் வந்து முடியறதுக்கு முன்னாடியே உதவி செய்யக்கூடியதுதான் நட்பு. நண்பன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சிருச்சுனாலே அவங்ககிட்ட மறுவார்த்தை பேசாமல் அவனை கேட்காமையே உதவி செய்யக்கூடிய ஒரு மகத்துவம் தான் நட்பு. நட்பை போல ஒரு சிறந்த உறவு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஒரு உறவுக்குள்ளே கூட நட்பை நீங்கள் கொண்டு வரலாம். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே, ஒரு மாமன் மச்சினுக்குள்ளே, இப்படி எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும், சகோதர சகோதரருக்குள்ள, சகோதர சகோதரிக்குள்ள எல்லாத்துக்குமே நட்பை கொண்டு வர முடியும். அங்கு எங் எந்த உறவுக்குள்ள நட்பு வருகிறதோ அப்படி நட்பு வரும்போது தான் அந்த உறவே வந்து அற்புதமானதாக மாறும். நட்பு இல்லாத உறவு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. எதுக்காகனா நட்புங்கிறது என்னன்னா, எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியது. தன் முன்னே வாழக்கூடிய நண்பனை வாழ வைத்து பார்ப்பதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் இருக்குல்ல, அது எல்லை இல்லாத. அப்படிப்பட்டதுதான் இந்த தண்ணீர் உங்களை வாழ வைக்கிறது. ஸோ அதனால் நீங்களும் என்னை போல தண்ணீர் நண்பனாக ஏற்றுக்குங்க, ஆனந்தமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம். என் குருவிற்கும் என் குலதெய்வத்திற்கும் என் உற்ற நண்பர்களுக்கும் என் மீது அன்பு கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினை இறைவன் அருளும் போது குருவின் திருவருளால் உங்களோடு உரையாடுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
செட் ஆகலப்பா.